ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஆந்திர இளைஞன் ஒருவன் வந்து, சுவாமி, மோட்சத்தில் மிகுந்த ஆசையுடன் அதற்கான வழியையும் அறியும் ஆர்வத்துடன் நான் வேதாந்தத்தை பற்றி எல்லா வகையான புத்தகங்களையும் படித்தேன். அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக விவரிக்கின்றன. நான் கற்றறிந்த பலரையும் பார்வையிட்டுள்ளேன். அவர்களிடம் நான் கேட்டபோது ஒவ்வொருவரும் வெவ்வேறு பாதையை பரிந்துரைக்கின்றனர். நான் குழப்பமடைந்தேன். உங்களிடம் வந்தேன். தயவு செய்து எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்று சொல்லுங்கள். சிரித்த முகத்துடன், சரி, நீ வந்த வழியே போ என்றார் பகவான். நாங்கள் அனைவரும் இதை வேடிக்கையாக உணர்ந்தோம். ஏழை இளைஞனுக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. பகவான் மண்டபத்தை விட்டு வெளியேறும் வரை காத்திருந்து பின்னர் மனமுடைந்த பார்வையுடன் அங்கிருந்து மற்றவர்களிடம் முறையிட்டு, தந்தையார்களே, எனது தீவிர ஆசையின் காரணமாக மிகுந்த நம்பிக்கையோடும் செலவுகளையும் சிரமங்களையும் பொருட்படுத்தாமல் வெகு தூரம் வந்திருக்கின்றேன். மோட்சத்திற்கான வழியை அறிய நான் வந்த வழியே போக சொல்வது நியாயமா? இது இவ்வளவு பெரிய நகைச்சுவையா? அப்போது அவர்களில் ஒருவர், இல்லை சார், இது நகைச்சுவை அல்ல. உங்கள் கேள்விக்கு இது மிகவும் பொருத்தமான பதில். பகவானின் உபதேசம் நான் யார், மோட்சத்திற்கான எளிதான வழி, நான் எந்த வழியில் செல்ல வேண்டும் என்று நீங்கள் அவரிடம் கேட்டீர்கள். நீங்கள் வந்த வழியில் செல் என்று அவர் சொன்னது. அந்த நான் வந்த பாதையை ஆராய்ந்து பின்தொடர்ந்தால் நீங்கள் மோட்சத்தை அடைவீர்கள் என்று அர்த்தம். ஒரு மகாத்மாவின் குரல் லேசான நரம்பில் பேசும்போது கூட உண்மையை குறிக்கின்றது. அப்போது நான் யார் என்ற புத்தகம் விளக்கம் கண்டு வியந்த அந்த இளைஞனின் கைகளில் வைக்கப்பட்டு பகவானின் வார்த்தைகளை உபதேசமாக எடுத்துக்கொண்டு பகவானுக்கு சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கிச் சென்றான். பகவான் பொதுவாக தனது போதனைகளை நகைச்சுவையாகவோ அல்லது சாதாரணமாகவோ அல்லது ஆறுதலாகவோ வழங்குவார். நான் ஆசிரமத்தில் இருந்த நாட்களில் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று நினைத்த போதெல்லாம் மக்கள் யாரும் இல்லாத நேரத்தில் நான் பகவானை அணுகி, நான் வீட்டிற்கு செல்ல விரும்புகிறேன் பகவானே, ஆனால் நான் மீண்டும் குடும்பத்தில் விழுந்து விடுவேனோ என்று பயப்படுகின்றேன்.
குழப்பங்கள் எல்லாம் நமக்குள் வந்து விழும்போது நாம் எதிலும் விழும் கேள்வி எங்கே என்று அவர் பதிலளிப்பார். இன்னொரு சந்தர்ப்பத்தில் சுவாமி, இந்த பந்தங்களிலிருந்து நான் இன்னும் விடுபடவில்லை என்றேன். அதற்கு பகவான், வருவது வரட்டும், போவது போகட்டும், நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? ஆம், அந்த நான் என்றால் என்ன என்பதை மட்டும் உணர்ந்து கொள்ள முடிந்தால் அதை கவலைகள் எல்லாம் நமக்கு இருக்காது என்றார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.